jammu Kashmir மாநிலத்திற்கு எப்போது மாநில அந்தஸ்து கொடுப்பீர்கள் என்ற தேதியை சொல்லுங்கள் என மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. jammu காஷ்மீர் சிறப்பு அதிகார சட்டமாக பிரிவு 370 நீக்கப்பட்டு யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டதோடு அதில் இருந்து லடாக் பகுதி தனி யூனியன் பிரதேசமாக ஆக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அமைதியற்ற சூழல் நிலவி வருகிறது. இதுகுறித்து வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அரசியலமைப்பு சாசன அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மத்திய அரசு தரப்பில் வழக்கறிஞர் துஷ்கர் மேத்தா ஆஜரானார். அப்போது அவர், jammu காஷ்மீரை மீண்டும் மாநிலமாக மாற்றுவதற்கு மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து amitshah மக்களவையிலும் வாக்குறுதி அளித்துள்ளார். அதே நேரம் அதற்கு கால அவகாசம் தேவை, காரணம் அங்கு முழுமையாக அமைதி நிலவ வேண்டும், எனினும் விரைவில் மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என உறுதியளித்தார். எப்போது வழங்கப்படும் என்ற தேதியை அறிவியுங்கள் என நீதிபதி வலியுறுத்தினார். அதற்கு பதிலளித்த வழக்கறிஞர் துஷ்கர் மேத்தா வியாழக்கிழமை அது குறித்து தெரிவிப்பதாக பதிலளித்துள்ளார்.